பதினெட்டாம் நூற்றாண்டு முதல் இன்று வரை kambar பற்றிய பல்வேறு தகவல்களை பதிவு செய்த நூல்கள் ஏராளமாக வெளியாகியுள்ளது. வெவ்வேறு காலகட்டங்களில் வெளியான நூல்கள் கம்பரின் வாழ்க்கையையும் கம்பராமாயணத்தின் சிறப்பையும் பல்வேறு கோணங்களில் விவரித்திருக்கிறது. ஆனால் அந்த நூல்களில் கம்பரின் வாழ்க்கையை முழுமையாகவும் ஒருமித்தமாகவும் பதிவு செய்ததாக சொல்ல முடியாது. இருந்தாலும் அந்த ஆதாரங்களில் இடம்பெறும் குறிப்புகளை அடிப்படையாக கொண்டு கம்பரின் வாழ்க்கை வரலாற்றில் சில முக்கியமான தருணங்களையும் இலக்கிய பங்களிப்புகளையும் நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிபாடும் என்ற முதுமொழியை கேள்விப்படாதவர்களே இருக்க முடியாது. கவிச்சக்கரவர்த்தி இயற்றிய ராமாயணம் ராமாவதாரம் என்றும் அழைக்கப்படுது. kambar கம்பராமாயணத்தை பத்து நாட்களில் எழுதி முடித்தார். கம்பருக்கு கவிச்சக்கரவர்த்தி என்று பட்டத்தை அளித்த சோழ மன்னரே கம்பரின் மகனை கொலை செய்தார். அது எதனால்? கம்பரை பற்றிய முழுமையான தகவல்களை, வாழ்க்கை வரலாற்றை விரிவாக பார்க்கலாம் இந்த வீடியோவில். கிபி ஆயிரத்து நூற்று எட்டாம் ஆண்டு ஆதித்தனின் மகனாக kambar திருவழுந்தூர் எனும் ஊரில் பிறந்தார். ராமானுஜரின் காலத்திற்கு பிறகு அவர் பிறந்ததாக அறியப்படுகிறது. அவர் குழந்தையாக இருந்தபோதே அவருடைய பெற்றோர்கள் இறந்துவிட்டார்கள். கம்பரை சடையப்ப வள்ளர்தான் வளர்த்தார். இன்று kambar குலம் என்று அழைக்கப்படும் உவச்சர்கள் குலத்தில் பிறந்ததனால் kambar என பெயர் வந்தது என்றும் கூறுவார்கள். அது மட்டுமல்ல, காளி கோவில்களில் பூஜை செய்யும் மரபினர்தான் உவச்சர்கள் என்று கூறப்படுகின்றனர். kambar குழந்தையாக காளி கோவிலின் கம்பத்தின் அருகே இருந்ததனால் இந்த பெயர் வந்தது என்றும் சொல்கின்றனர். கம்பங்கொள்ளையை காத்து வந்ததனால் kambar என்று அழைக்கப்பட்டார் என்றும் கூறுகின்றனர். காஞ்சிபுரத்தில் உள்ள இறைவனாகிய ஏகம்பன் தேவார பதிகங்களில் kambar என்றே போற்றப்படுகிறார். அந்த பெயர் இவருக்கும் வைக்கப்பட்டது என்று கூறுகின்றனர். இப்படி அவருக்கு kambar என பெயர் வர பல காரணங்கள் கூறப்படுகிறது. கம்பரின் மனைவி யார் என்பது பற்றிய குறிப்புகள் சரியாக கிடைக்கவில்லை. ஆனால் கம்பரின் மகன் அம்பிகாபதி என்றும் கூறப்படுகிறது. பெரும் செல்வந்தரும் நற்குணங்கள் நிறைந்தவரும் வள்ளல் தன்மையில் சிறந்தவரான சடையப்ப வள்ளல் கம்பரை மிகவும் அன்போடு வளர்த்து வந்தார். சிறுவயதில் சமஸ்கிருதம் மற்றும் தமிழை கற்றுக்கொண்டார் kambar. கூடவே அவருக்கு கவிதை எழுதுவதிலும் ஆர்வம் ஏற்படுது. அதற்கு பிறகு kambar பெரும் புலவரானார். பெரும் புலவராக ஆன kambar தன்னை ஆதரித்து முன்னுக்கு கொண்டு வந்த சடையப்ப வள்ளலை புகழ்ந்து பாட விரும்பினார். இதனால் தன் விருப்பத்தை சடையப்பரிடம் கூறினார். கம்பரின் வேண்டுகோளை ஏற்கவில்லை சடையப்பர். நான் உழவு தொழில் செய்து ஏதோ ஒரு சிலருக்கு உதவி வருகிறேன், என்னை போய் பாடுவதாவது என்று மறுத்துவிட்டார். ஆனாலும் kambar விடாமல் வற்புறுத்தினார். கடைசியில் வேறு வழி இல்லாமல் உழவு தொழிலை பற்றி பாடுவதற்கு அனுமதி அளித்தார் சடையப்பர்.
kambar உடனே ஏர் எழுபது என்ற தமிழ் நூலை பாடினார். இது உழவு தொழிலின் சிறப்பையும் உழவர்களின் பெருமையையும் போற்றி பாடும் அற்புதமான தமிழ் நூல். தமிழ் புலவர்களை பெருமளவில் ஆதரித்து உதவி செய்து உயர்த்தி நாடெங்கும் அறிவு ஒளி பரவச் செய்தார். ஒரு நாள் கம்பரும் சடையப்பரும் காவிரியில் நீராடச் சென்றார்கள். அப்போது காவிரியை பார்த்து kambar இப்படி பாடுகிறார். மெய்கழுவி விருந்துண்டு மீளும் அவர் கை கழுவ நீர் போதுங் காவிரியே, பொய்கழுவும் போர்வேல் சடையன் புதுவையான் தன் புகழை யார் போற்ற வல்லார் அறிந்து என பாடினார். அதாவது ஓடிக்கொண்டிருக்கும் காவிரியே, மக்கள் உடல் கழுவ நீராடுவதற்காக நீ ஓடுகிறாய், உணவுண்டு முடித்தவர்கள் கை கழுவ நீர் தருகிறாய். நீ என்னதான் செய்தாலும் நீக்க முடியாத பொய்யை நீக்குவதற்காக போரை செய்கிறார் சடையப்பர். புலவர்களுக்கெல்லாம் ஆதரவளித்து அவர்கள் மூலமாக அறிவு ஒளி பரவச் செய்து மக்களை காப்பாற்றுகிறார். அப்படிப்பட்ட சடையப்ப வள்ளலின் புகழை யாரால் அறிந்து போற்ற முடியும் என்பதே அந்த பாடலின் கருத்து. கம்பரின் புகழ் தமிழ்நாடு எங்கும் பரவியது. அப்போது ஆட்சி புரிந்து கொண்டிருந்த சோழ மன்னர் கம்பரை வரவழைத்து தன் அவையில் தலைமை புலவராக பதவியில் அமர்த்தினார். kambar கவிச்சக்கரவர்த்தி, கவிஞர்களின் பேரரசர் என்ற பட்டத்தை சோழ மன்னரிடமிருந்து பெற்றார். கம்பரும் சோழ மன்னருக்கு பல விதங்களிலும் தமிழ்ச்சுவையை அறிய செய்து மகிழ்வூட்டினார். அப்போது ஒரு சமயம் எதிர்பாராத விதமாக காவிரி ஆறு பெருக்கெடுத்து கரை புரண்டு பல ஊர்களையும் அழித்தது. மக்கள் மட்டுமல்ல, சோழ மன்னரும் கூட இன்னும் என்னென்ன பேராபத்து விளையுமோ என்று பயந்தார். அப்போது காவிரியை நோக்கி kambar, கன்னி அழிந்தனள் கங்கை திரும்பினள் பொன்னி கரையழிந்து போனாள் என்று இந்நீர் உரை கிடைக்கலாமோ உலகுடைய தாயே, கரை கடக்கலாகாது காண் என்று வேண்டி பாடினார். அதே நேரத்தில் காவிரி அடங்கி இரு கரைகளுக்கும் இடையே கட்டுப்பட்டு ஓடத் தொடங்கியது. அனைவரும் வியந்தார்கள். அதன் பிறகு மன்னர் கம்பருக்கு பெரிய நிலத்தை கொடுத்து அந்த நிலத்திற்கு கம்பநாடு என்று பெயரிட்டார். கம்பரின் தெய்வ அருள் தன்மையும் பெரும் புலமையையும் கண்ட சடையப்பர், கம்பா, வடமொழியில் உள்ள ராமாயணத்தை நீ தமிழில் காவியமாக பாடு என்றார். சரி என்று ஒப்புக்கொண்டார் kambar. நீண்ட நாட்களாகின. kambar எந்தவிதமான உருவாக்க முயற்சிகளிலும் ஈடுபடவில்லை. அதை பார்த்த சடையப்பர் சோழ மன்னரிடம் போய் தன் எண்ணத்தை சொல்லி, மன்னா, கம்பரை ராமாயண காவியம் எழுதுமாறு நீங்கள்தான் நிர்பந்திக்க வேண்டும் என்றார். சரி சடையப்பரே, நான் ஏற்பாடு செய்கிறேன் என்றார் மன்னர். அதற்காக உடனே கம்பரை அழைத்து காவியம் பாடச் சொல்லவில்லை. கம்பரை மட்டும் பாடச் சொன்னால் விரைவாக முடியாது என்று kambar ஒட்டக்கூத்தர் இருவரையும் கூப்பிட்டு, நீங்கள் இருவரும் தனித்தனியே ராமாயணத்தை தமிழில் பாடுங்கள் என உத்தரவு விட்டார். அப்படியே ஆகட்டும் மன்னா என்று இருவரும் அங்கிருந்து சென்றார்கள்.
வீடு திரும்பிய ஒட்டக்கூத்தர் ராமாயணம் எழுதும் வேலையை தொடங்கினார். பாலகாண்டம் தொடங்கி யுத்தகாண்டம், கடல்கான் படலம் வரை விரைவாக பாடினார். கம்பரோ அதை பற்றிய சிந்தனையே இல்லாமல் இருந்தார். சடையப்பருக்கு இந்த விபரம் தெரிந்தது. உடனே அவர் சோழ மன்னரிடம் சென்று, மன்னா, கம்பரையும் ஒட்டக்கூத்தரையும் ராமாயணம் எழுத சொன்னீர்களே, எதுவரையில் முடிந்திருக்கிறது என்று கேட்டீர்களா என கேட்டார். மன்னர் உடனே கம்பரையும் ஒட்டக்கூத்தரையும் வரவழைத்து ராமாயணத்தை எந்த அளவிற்கு பாடியிருக்கிறீர்கள் என கேட்டார். உடனே ஒட்டக்கூத்தர், மன்னா, யுத்த காண்டத்தில் கடல்கான் படலம் வரை பாடியிருக்கிறேன் என்று சொன்னார். kambar பக்கம் திரும்பினார் மன்னர். கலைமகள் அருளை முழுமையாக பெற்ற kambar யோசிக்கவே இல்லை. மன்னா, அதற்கு அடுத்ததான திருவனை படலம் வரை பாடியிருக்கிறேன் என்று பாடல்களை பாடி சொற்பொழிவும் செய்தார் kambar. சடையப்பர் அயர்ந்து போனார். மன்னர் வியந்தார். kambar சொன்ன பாடல்களில் ஒரு பாடலில் துளி என்பதற்கு பதிலாக துமி என்ற சொல் இடம்பெற்றிருந்தது. அதனை அறிந்த ஒட்டக்கூத்தர், கம்பரே, நீங்கள் பாடிய பாடலில் துளி என்பதற்கு பதிலாக துமி என்று சொல்லியிருக்கிறீர்களே, இது எந்த நூலில் உள்ளது, ஆதாரம் என்ன என கேட்டார். இது நூல்களில் வழங்கப்படவில்லை, உலக வழக்கில் பேச்சு வழக்கில் வழங்கப்படுகிறது என்றார் kambar. ஒட்டக்கூத்தர் அதை ஏற்கவில்லை. அப்படியானால் அதை நிரூபிக்க வேண்டும் என்று கூறினார். நாளை அவ்வாறே நிரூபிக்கிறேன் என்ற kambar அவையை விட்டு வெளியேறினார். போனவர் இந்த தொல்லையில் இருந்து எப்படியாவது அடியேனை விடுவித்தருள வேண்டும் என்று கலைமகளை வேண்டி துதித்து அந்தாதி நூல் ஒன்று பாடினார். கலைமகள் காட்சி கொடுத்தாள். கம்பா, கவலைப்படாதே, அருகில் உள்ள இடைத்தெருவுக்கு நாளை காலையில் வா என்று சொல்லி மறைந்தாள். மறுநாள் காலையில் ஒட்டக்கூத்தரையும் சோழ மன்னரையும் அழைத்து கொண்டு கலைமகள் குறிப்பிட்ட இடைத்தெருவுக்கு போனார் kambar. அங்கே ஒரு வீட்டில் பெண் ஒருத்தி தயிர் கடைந்து கொண்டிருந்தாள். அவளை சுற்றி சில சிறுவர்கள் இருந்தார்கள். வேகமாக தயிர் கடைந்து கொண்டிருந்த பெண், மோர்த்துமி உங்கள் மீது தெளிக்கும், சற்று தள்ளியே இருங்கள் என்றாள். kambar ஒட்டக்கூத்தரை பார்த்து, கேட்டீர்களா என கேட்டார். கேட்டேன், ஒப்புக்கொண்டேன் என்றார் ஒட்டக்கூத்தர். இருந்தாலும் ஒட்டக்கூத்தருக்கு ஒரு சந்தேகம். அவருக்கு சோழ நாட்டின் மூலை முடுக்கெல்லாம் நன்றாகவே தெரியும். இதனால் அவருக்கு ஒரு சந்தேகம் வந்தது. இந்த வீட்டில் யாரும் குடியில்லை என்பது நன்றாகவே அவருக்கு தெரியும். இது காலி வீடுதான். இப்போது வீட்டின் உள்ளே ஒரு பெண்மணியும் சில சிறுவர்களும் இருக்கிறார்கள் என்றால் சந்தேகமாக இருக்கிறது என்று எண்ணியபடியே அந்த வீட்டிற்குள் நுழைந்தார். ஒட்டக்கூத்தர் உள்ளே நுழைந்த அதே வேளையில் காற்றில் மறையும் புகை போல அங்கிருந்த பெண்ணும் சிறுவர்களும் அப்படியே மறைந்தார்கள்.
வந்தது கலைமகளும் வேதங்களும் என்பதை புரிந்து கொண்டார் ஒட்டக்கூத்தர். ஆனால் நடந்ததை உணர்ந்து கொண்ட கம்பரோ வேறு விதமாக சிந்தித்தார். நமக்காக கலைமகளே இப்படி மனித வடிவம் தாங்கி வந்திருக்கிறாள், நம்மை காப்பாற்றி இருக்கிறாள் என்றால் அவள் தந்த கல்வி செல்வத்தை அவள் தாங்கிய மனித குலத்திற்கு தராமல் வீணாக பொழுதை போக்கிக் கொண்டிருக்கிறோமே என்று வருந்தினார். ராமாயணத்தை எழுத தீர்மானித்தார். தீர்மானம் செயலாகவும் மாறியது. சென்னைக்கு அருகில் உள்ள திருவொற்றியூர் ஆலயத்தில் வட்டப்பாறையம்மன் சன்னதியில் வட்டப்பாறையம்மனை வேண்டி, ஒற்றியூர் காக்க உரைகின்ற காளியே, வெற்றியூர் காகத்தன் மெய்ச்சரிதை பற்றியே நந்தாது எழுதுதற்கு நள்ளிரவின் மாணாக்கர் பிந்தாமல் பந்தம் பிடி என்றார். கம்பரின் வேண்டுகோளை நிறைவேற்றினாள் அன்னை காளி. ராமருடைய வரலாற்றை ராமாவதாரம் என்ற பெயரில் எழுதி முடித்தார் கம்பர். ஆறு கண்டங்களை கம்பர் இயற்றியிருந்தார். இன்று நமக்கு இருக்கும் உத்தரகாண்டம் ஒட்டக்கூத்தன் இயற்றியது. ஒட்டக்கூத்தன் கடைசியாக இயற்றிய உத்தரகாண்டத்தையும் சேர்த்து கம்பர் அரசரின் முன்பு அரங்கேற்றினார். பத்து நாட்களில் பத்தாயிரம் பாடல்கள் இயற்றியது பெரும் சாதனை. இதுவே கம்பனின் கவித்தன்மைக்கு சிறந்த சான்று. கம்பர் தன் காவியத்திற்கு வைத்த பெயர் ராம அவதாரம் என்பதுதான். கம்பரால் எழுதப்பட்டதால் கம்பராமாயணம் என்று நாம் சொல்கிறோம். எழுதி முடித்த காவியத்தை திருவரங்கம் சென்று அங்கே அரங்கேற்றம் செய்தார் கம்பர். இவரது மகன்தான் அம்பிகாபதி. கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும் என்ற முதுமொழிக்கு ஏற்ப அம்பிகாபதியும் கவி பாடுவதில் வல்லவனாக இருந்தான். கம்பர் வாழ்ந்த காலத்தில் ஆட்சி செய்த சோழன் மன்னன் குலோத்துங்க சோழனின் மகள் அமராவதி. இருவருக்கும் மலர்ந்த காதல் கதைதான் இன்றைக்கும் மக்கள் மனதில் நிலைத்து நிற்கிறது. அந்த காலத்தில் ஆசிரியரின் வீடுகளுக்கு சென்று கல்வி கற்பதுதான் வழக்கமாக இருந்தது. கல்வியில் சிறந்து விளங்கிய கம்பரின் வீட்டுக்கு தன் மகள் அமராவதியை கல்வி கற்க அனுப்பி வைத்தார் சோழ மன்னன். அமராவதியும் நாள்தோறும் கல்வி கற்க கம்பர் வீட்டுக்கு சென்று வருவாள். அப்படி ஒரு நாள் கம்பர் வெளியூர் சென்று விட்டார். வீட்டில் இருந்த கம்பரின் மகன் அம்பிகாபதி அமராவதிக்கு கல்வி கற்றுக் கொடுத்தான். அப்போது அம்பிகாபதியின் திறமையை பார்த்த அமராவதிக்கு அவன் மீது ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டது. அதே போல அம்பிகாபதிக்கும் அமராவதி மீது விருப்பம் ஏற்படுகிறது. இதனால் இருவருக்கும் இடையே காதல் மலர்ந்தது. காதல் இருவரையும் அடிக்கடி வெளியில் சந்திக்க செய்யும் அளவுக்கு மாறியது. இந்த விஷயம் மன்னனின் கவனத்திற்கு சென்று விடுகிறது. இதனால் மன்னனும் அமராவதியை கண்காணித்து வந்தான். ஒரு நாள் கன்னி மாடத்தில் நின்றிருந்தாள் அமராவதி. அப்போது அந்த வழியாக சென்ற அம்பிகாபதியை பார்த்து விடுகிறார். அமராவதி பார்த்ததை அம்பிகாபதியும் கவனிக்கிறான். காதலர்கள் பார்த்து கொண்டால் எப்படி இருக்கும், அப்படி ஒரு காட்சி அங்கே அரங்கேறுகிறது. அம்பிகாபதியும் தன் கவித்திறத்தால் அவளை பாடலாகவும் பாடிவிடுகிறான்.
இவர்களுக்குள் நடக்கும் இந்த ஊடலை மன்னனும் கவனித்து விடுகிறார். இதனால் சந்தேகம் வலுவானது. பெரிய இடத்து பெண்ணை பார்க்கும் ஒரு இளைஞனுக்கு என்ன நடக்குமோ அதுதான் அம்பிகாபதிக்கும் அப்போது நடந்தது. அவனை அழைத்த மன்னன் கண்டிக்கிறான். ஆனால் அம்பிகாபதி எதையோ சொல்லி மாற்றுகிறான். ஆனாலும் மன்னன் திருப்தி அடையவில்லை. இந்த நிலையில ஒரு நாள் அரண்மனையில் புலவர்களை அழைத்து சிறப்பித்த மன்னன் அவர்களுக்கு விருந்து வைக்கிறான். இந்த விருந்தில் கம்பருடன் அவரது மகனும் அழைக்கப்பட்டிருந்தான். அப்போது புலவர்களுக்கு தன் மகளான அமராவதியையும் பரிமாறி உபசரிக்க சொல்கிறான் மன்னன். விருந்தின் போது தன் மனம் கவர்ந்த நாயகி ஒரு கிண்ணத்தில் வைத்து உணவு பரிமாறும் காட்சி அம்பிகாபதியை ஈர்த்தது. தன்னையும் மறந்த அம்பிகாபதி அமராவதியை மனதில் நினைத்து கவிதை ஒன்றை பாடுகிறான். அது இட்ட அடி நோக எடுத்த அடி கொப்பளிக்க வட்டில் சுமந்து மருங்கை அசைய என்ற வரியை அம்பிகாபதி பாடினான். இதை கேட்டதும் மன்னனுக்கு பொருள் புரிந்தால் என்ன நடக்குமோ என்று துடித்து போனார் kambar. உடனே பாடலின் பொருளை மாற்றி சமாளிக்கும் எண்ணத்தோடு kambar அவசர அவசரமாக ஒரு பாடலை பாடுகிறார். கொட்டிக் கிழங்கோ கிழங்கென்று கூறுவாள் நாவில் வழங்கோதை வையம் பெறும் என்று முடிக்கிறார். தெருவில் கொட்டிக்கிழங்கை கூவி விற்றுக்கொண்டு செல்லும் பெண்ணை அம்பிகாபதி கூறியதைப் போல பொருள் கொள்ளும்படி சமாளித்து அந்த பாடலில் கூறிவிடுகிறார் kambar. ஆனாலும் மன்னனுக்கு சந்தேகம் வலுத்தது. கம்பன் வார்த்தைகளை மன்னன் பொருட்படுத்தவில்லை. பிரச்சனைக்கு தீர்வு காணவும் அம்பிகாபதியை தண்டிக்கவும் துடித்தான் மன்னன். அவைக்கள புலவரான ஒட்டக்கூத்தரிடம் ஆலோசிக்கிறான் மன்னன். அந்த காலகட்டத்தில் கம்பனுக்கும் ஒட்டக்கூத்தருக்கும் இணக்கமில்லாத சூழல் இருந்து வந்தது. ஒரு வழியாக தீர்வு காண்பதற்கான வழிமுறை கையாளப்பட்டது. ஒரு நாள் அரசபையில் புலவர்கள் கூடிய அரங்கில் சிற்றின்பம் தவிர்த்து நூறு பாடல்களை அம்பிகாபதி பாடிவிட்டால் அமராவதியை மணக்கலாம். ஒரு நாள் அரசவையில் புலவர்கள் கூடிய அரங்கில் சிற்றின்பம் தவிர்த்து நூறு பாடல்களை அம்பிகாபதி பாடிவிட்டால் அமராவதியை மணக்கலாம். அப்படி மீறி தவறினால் மரண தண்டனை அளிக்கப்படும் என்று மன்னன் அறிவித்தான். இந்த போட்டி அம்பிகாபதிக்கு ஆர்வத்தை ஏற்படுத்தியது. அதே நேரத்தில் நூறு பாடல்களை பாடி முடித்து மன்னன் விரும்பாத காதல் பாடலையும் கூடுதலாக பாடிவிடுவது என ஆவல் கொண்டான் அம்பிகாபதி. மகனின் மீது மிகுந்த நம்பிக்கை கொண்ட கம்பனும் போட்டியின் நிபந்தனைகளுக்கு சம்மதித்தார். பாடல்களை பாடிவிடுவது எளிது, ஆனால் அவற்றை எண்ணிக்கொண்டே பாடுவது தடுமாற்றத்தை கொடுத்துவிடும் என்ற தயக்கம் அம்பிகாபதிக்கு இருந்தது. இந்த விஷயத்தில் உதவ முன்வந்த அமராவதி தன் தோழி மூலம் ரகசியமான திட்டத்தை அம்பிகாபதிக்கு தெரியப்படுத்தி விடுகிறாள். ஒரு வழியாக போட்டி தொடங்குகிறது. திரைமறைவில் அமர்ந்திருந்த அமராவதி வைத்திருந்த பூக்களை ஒவ்வொரு பாடலின் போதும் ஒரு மலராக எடுத்து இடமாற்றி வைத்து பாடிய பாடல்களின் எண்ணிக்கையை உறுதிப்படுத்தினாள்.
அம்பிகாபதி நூறு பாடல்களையும் பாடிவிட்டதாக நினைத்த அமராவதி தன் காதலன் வெற்றி பெற்றுவிட்ட மகிழ்ச்சியோடு நூறு பாடல்களை பாடிவிட்டோம் என்ற பெருமையில் ஆனந்தமடைந்தான். மேலும் அவன் நினைத்ததைப் போல தன் காதலியை மனதில் வைத்து காதல் பாடல் ஒன்றையும் பாடி முடிக்கிறான். ஆனால் சபையில் இருந்த ஒட்டக்கூத்தர் எழுந்து தொண்ணூத்தி ஒன்பது பாடல்களை மட்டுமே பாடியதால் அம்பிகாபதி தோற்றுவிட்டதாக அறிவித்தார். அப்போது அரங்கமே அதிர்ந்து போனது. நூறு பாடல்களையும் பாடிய பிறகு எப்படி தவறாகும் என்ற கேள்வி எழுந்தது. போட்டியின் தொடக்கத்தில் பாடிய முதல் பாடல் கடவுளுக்கானது. அது காப்புச் செய்யுள், அது கணக்கில் வராது. மாறாக கடைசி பாடல் இளவரசி அமராவதியின் அழகை வர்ணித்து காதல் பாடலாக பாடியது நிபந்தனையை மீறிய செயல் என ஒட்டக்கூத்தர் விளக்கமளித்தார். அவசரப்பட்டு விட்டோமோ என்று எண்ணிய அம்பிகாபதி துடித்து போனான். போட்டியின் விதிகள் மீது புரிதல் இல்லாத அமராவதி அவசரப்பட்டு காப்பு பாடலையும் சேர்த்து நூறு என எண்ணியதை நினைத்து துடித்து போனாள். கம்பன் தன் வாழ்நாளில் அடையாத கலக்கத்தை அடைந்தார். சபையில் இருந்தவர்களில் சிலரை தவிர பலர் பரிதாபப்பட்டார்கள். ஆனால் எதுவும் அம்பிகாபதியின் தரப்புக்கு ஆதரவாக இல்லை. ஏற்கனவே திட்டமிட்டது போல அம்பிகாபதி கொலைக்களத்துக்கு கொண்டு செல்லப்பட்டான். மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டது. அரண்மனையில் இருந்து ஓடிய அமராவதி கொல்லப்பட்டு கிடந்த தன் காதலன் அம்பிகாபதியின் உடல் மீது விழுந்து கதறி அழுது உயிரை மாய்த்து கொண்டாள். இவ்வாறாக அம்பிகாபதி அமராவதியின் காதல் கதை முடிகிறது. சோழ மன்னனுடன் ஏற்பட்ட பிணக்கின் காரணமாக கம்பர் சோழ நாட்டில் இருந்து ஆந்திர நாட்டிற்கு சென்று தங்கியிருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. சோழ மன்னனுக்கும் கம்பருக்கும் மனவேறுபாடு இருந்ததால் சோழ மன்னனை வெறுத்து கம்பர் அந்த நாட்டை விட்டு போகும்போது பாடியதாக ஒரு தனி பாடல் ஒன்று உள்ளது. அது மன்னவனும் நீயோ வளநாடும் உன்னதோ, உன்னை அறிந்தோ தமிழை ஓதினேன், என்னை விரைந்து ஏற்றுக்கொள்ளாத வேந்துண்டோ உண்டோ, குரங்கு ஏற்றுக்கொள்ளாத கொம்பு என்று பாடினார். சோழ மாமன்னன் இரண்டாம் குலோத்துங்கனை சிறு வயது முதல் எடுத்து வளர்த்த பெருமையும் அவனுக்கு ஆசானாகவும் கல்வி புகட்டியவர் ஒட்டக்கூத்தர்தான். அது மட்டுமில்லாமல் குலோத்துங்கனையும் அவனது தந்தை விக்கிரம சோழன் மற்றும் மகன் இரண்டாம் ராஜராஜ சோழன் ஆகியவர்களையும் புகழ்ந்து மூவர் உலா என்னும் நூலை எழுதிய பெருமையும் ஒட்டக்கூத்தரைத்தான் சேரும். அந்த பெருமையினால் உண்டான ஞான செருக்கின் காரணமாக ஒட்டக்கூத்தருக்கு தம்மை விட கவித்திறன் கொண்டவர்களை கண்டால் மனம் பொறுப்பதில்லை. அதனால் தன்னை விட சிறந்த கம்பரையும் புகழேந்தியையும் அவர் அடியோடு வெறுத்தார். ஒட்டக்கூத்தர் தன் உள்மனதில் அந்த இரு பெரும் புலவர்களை மெச்சினாலும் அவர்கள் இருவரையும் நேரில் பார்க்கும்போதெல்லாம் தனது காழ்ப்புணர்ச்சியையே காட்டி வந்தார். சோழ சாம்ராஜ்யத்தின் அரசவை புலவரான ஒட்டக்கூத்தரும் நளவெண்பா தந்த புகழேந்தியும் கம்பரின் சமகாலத்தவர்கள். கம்பராமாயணத்தை வாசித்த புலவர்கள் கூட கம்பரை தங்களது மனதார வாழ்த்தி அவரின் திறமை கண்டு வியந்தனர். கம்பராமாயணத்தில் ராமர் முடிசூடும் வரை மட்டும் kambar எழுதினார். பிற்பாதி ஒட்டக்கூத்தரால் எழுதப்பட்டது. ஈடு இணையற்ற கவிஞராக வலம் வந்த kambar தன்னுடைய எழுபதாவது வயதில் ஆயிரத்து இருநூற்று ஐம்பதாம் ஆண்டு இயற்கை எழுதினார். kambar காலமான போது ஒட்டக்கூத்தர் மகிழ்ச்சியும் வருத்தமும் கம்பரை பெருமையாகவும் ஒரே பாட்டில் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. அந்த பாடல், இன்றைக்கோ கம்பன் இறந்த நாள், இப்புவியில் இன்றைக்கோ என் கவிதை ஏற்கும் நாள், இன்றை பூமடந்தை வாழ பொறை மடந்தை வீற்றிருக்க நாமடந்தை நான் இழந்த நாள் என்று கூறுகிறார். நாமடந்தை என்ற சொல்லிற்கு சரஸ்வதி தேவி என்று பொருள். நாமடந்தையின் நாயகனாக கம்பனை பாவித்தார் ஒட்டக்கூத்தர். சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை அருகே கருதுப்பட்டி என்ற கிராமத்தில்தான் ஆயிரம் ஆண்டுகள் பழமையான கம்பரோட நினைவிடம் அமைந்திருக்கிறது. கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிபாடும் என்பார்கள். kambar இயற்றிய ராமாயணத்தில் காதல் தமிழ், வீரத்தமிழ், ஆன்மீக தமிழ் என அனைத்துமே இருக்கும். அதனால்தான் இன்றும் இந்த பகுதியில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு kambar சமாதியில் உள்ள இடத்திலிருந்து மண் எடுத்து குழந்தையின் நாக்கில் வைப்பது வழக்கமாக உள்ளது. அப்படி செய்வதால் குழந்தை நல்ல தமிழாற்றலுடனும் மிகுந்த தமிழ் அறிவுடனும் வளரும் என்பது காலங்காலமாக இருந்து வரக்கூடிய ஒரு நம்பிக்கை. kambar தனது படைப்புகளின் மூலம் தமிழின் அழகையும் எளிமையினையும் உலகிற்கு தந்தார். அவரின் படைப்புகள் கம்பராமாயணம், சரஸ்வதி அந்தாதி, சடகோபர் அந்தாதி, ஏரெழுபது, சிலை எழுபது, திருக்கை வழக்கம், மும்மணிக்கோவை ஆகியவை. கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும் என்பதற்கு பொருள்படக்கூடியவையாக ஒரு கதையும் சொல்லப்படுகிறது. அதை சற்று விரிவாக விளக்கமா பார்ப்போம். ஒரு முறை புலமையில் தேர்ந்த அம்பல சோமாசி என்ற புலவர் ஒருவர் கம்பரை பார்க்க வந்தார். அவருக்கு தான் தான் அனைத்தும் கற்றோம் என்ற ஒரு செருக்கு மிகுந்திருந்தது. கம்பரின் வீட்டிற்கு வந்தபொழுது அவர் வீட்டிற்கு முன்னால் சாணி தட்டும் ஒரு பெண்ணிடம் kambar எங்கே என்று கேட்டார். அதற்கு அந்த பெண், கம்பரை பார்ப்பதற்கு நிறைய பேர் வந்திருக்கிறார்கள், கூட்டம் மிகுந்து உள்ளது, அதனால் சற்று காத்திருங்கள், பார்க்கலாம் என்று கூறியுள்ளார். அவருக்கு உடனே கோபம் வந்துவிட்டது. ஒரு சாணி தட்டும் ஒரு பெண் கேட்டால் உண்டு இல்லை என்று ஒற்றை வார்த்தையில் பதிலளிக்க வேண்டும். இது என்ன இவ்வளவு பேசுகிறாய்? நீ என்ன கம்பரிடம் தமிழ் படித்திருக்கிறாயா என்று கேட்டார். மேலும் மிகவும் வாயாடியாக இருக்கிறாயே என்றார். உடனே அதற்கு அந்த பெண், ஐயா, எனக்கு அதற்கெல்லாம் ஏது நேரம்? எனக்கு அன்றாட வேலைகளே சரியாக இருக்கிறது. இருந்தும் தாங்கள் கேட்டதால் நான் தங்களிடம் ஒரு விளக்கத்தை அறிய விரும்புகிறேன். எனக்கு தெரிந்த தமிழை நான் விடுகதை வடிவத்தில் உங்களிடம் கூறுகிறேன். அதற்கு முடிந்தால் விடை அளியுங்கள் என்று சொன்னார். புலவருக்கு ஆச்சரியம். ஒரு சாணி தட்டும் பெண்மணி என்னிடம் கேள்வி கேட்கிறாளா? சரி கேளு என்றார். உடனே அந்த பெண், வட்டமாக இருக்கும், வன்னி கொடியில் தாவும், கொட்டுபவர் கையில் கூத்தாடும், எரித்தால் சிவசிவ என்பர், அது என்ன என்று கேட்டாள். புலவருக்கு சப்த நாடியும் ஒடுங்கி அமைதியாகிவிட்டது. அவர் முழிப்பதை பார்த்த அந்த பெண், ஐயா, தாங்கள் ஒரு நாள் எடுத்துக்கொண்டு எனக்கு முடிந்தால் நாளை பதில் சொல்லுங்கள் என்று மிகுந்த கர்வத்துடன் போய்விட்டாள். அப்பொழுது கம்பர் வெளியே வந்து புலவரை வாருங்கள் என்று அழைத்துச் சென்றார். அவரிடம் அந்த பெண் கேட்ட கேள்வியை சொன்னார். அதற்கு கம்பர், அது ஒன்றும் இல்லை, அவளுடைய தொழிலை சொல்லி இருக்கிறாள் என்றார். ஐயா, எனக்கு புரியவில்லை என்று இந்த புலவர் சொல்ல, உடனே வரட்டியைத்தான் அப்படி சொன்னாள், வரட்டியைத்தான் அப்படி சொன்னாள், வட்டமாக இருக்கும் என்று. மேலும் அதை வன்னி எனும் நெருப்பில் சுடுவார்கள். அதாவது வன்னி மரத்தின் நெருப்பில்தான் வரட்டியை சுடுவார்கள். சுட்டதும் எடுத்த சாம்பலே திருநீறு. அதை நெற்றியில் பூசும்போது சிவசிவ என்று சொல்லி பூசிக்கொள்வார்கள் அல்லவா, அதைத்தான் அவள் அப்படி சொல்லியிருக்கிறாள் என்றார். அதை கேட்டு புலவர் வியந்து போனார். ஆக கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும் என்று சும்மாவா சொன்னார்கள்? கம்பன் வீட்டில் வரட்டி தட்டும் ஒரு பெண்ணின் தமிழையே நம்மால் புரிந்து கொள்ள முடியவில்லையே என்று மிகவும் வருந்தி வாயை மூடிக்கொண்டு சென்று விட்டார். இதனாலேயே கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும் என்ற பழமொழி வரலாறு ஆனது. தமிழ் அறிஞர்களில் இதுவரை யாரும் எட்டாத ஒரு மைல்கல்லாக கம்பர் இருந்துள்ளார். அவர் தனது காலத்தில் கம்ப நாதாழ்வார் என்றும் அழைக்கப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. கம்பரை பற்றின இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.